ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில் அப்படின்றத வந்து இன்றைக்கி வீடியோவாக வந்து உங்ககிட்ட காமிக்கலாம் அப்படின்றது என்னுடைய ஐடியா. அதாவது நான் வந்து ஃப்ரிட்ஜில் இதெல்லாம் தான் வைப்பேன் அப்படின்றது நான் வச்சுருக்கேன். இது எது எது வைக்கணும் வைக்கக்கூடாதுன்றது எனக்கு தெரியல. ஏதோ மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இதில் ஏதாச்சும் வைக்கக்கூடாது, இந்த பொருள் வைக்கக்கூடாது அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்டில், நான் அதை கரெக்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டோர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேவா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் முட்டையை போட்டு வைப்பாங்க. நான் வந்து எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சுருக்கேன். முட்டை இருந்துச்சு, காலி ஆயிடுச்சு. அதனால் வந்து எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழம் வந்து மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் எப்போவுமே ஸ்டாக்கில் இருக்கும். கருவேப்பிலை ஜூஸ் போடுவேன் இல்லையா, அதனால் வந்து கருவேப்பிலை ஜூஸ்க்கு வந்து இந்த எலுமிச்சம்பழம் எப்போவுமே ஸ்டாக்கில் வச்சுட்டு இருப்பேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என் கைக்கு போட்ட மருதாணியோட மீதி கோன் வந்து என் பாப்பா தூக்கி போட மனசு இல்லாமல் அப்படியே வச்சு வச்சுருக்கா. இதில் கொஞ்சோண்டு இருக்குது, இன்னும் அவள் கையில் போயிடுச்சு அப்படின்னா அதை போட்டு கோலம் போட்டுன்னு வரைஞ்சி வச்சுட்டு இருப்பாள்.
என் கையில் போயிடுச்சு.
அதான் சொல்கிறல, போயிடுச்சுல, இதுக்கப்புறம் ஆரம்பிச்சிடுவா.
இன்னைக்கு நைட் தான் வச்சுக்கணும்.
இன்னைக்கு நைட் வச்சுக்க போகிறாளாம். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் ஜோன் இருக்குது. பட் நான் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் ஜோன் அப்படின்னும் போது இதில் மெடிசன் தான் வைக்கணுன்றது இல்லை, மசாலாவும் வைக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இதை போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர் இருக்கும், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும், தென் கொரியண்டர் பவுடர், அப்புறம் சிக்கன் மசாலா, அவ்வளோதான். அதாவது ஓப்பன் பண்ண பேக்கெட் எல்லாமே இதில் தான் இருக்கும். ஓப்பன் பண்ணாதான் வெளியே வச்சுக்குவேன். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து வீட்டில் நான்வெஜ் செய்வோம் இல்லையா, அப்போ வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து இதில் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு வச்சுருக்கேன். இதில் போட்டு வச்சுட்டு தேவைப்படும் போது இதில் எடுத்துக்குவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வந்து நீட்டாக வந்து வைக்க முடியாது, ஸ்டோரேஜ் வந்து இடிக்கும் அப்படின்றதுனால வந்து முருங்கைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி வைக்கலாமா இல்லையான்றது எனக்கு தெரியல. ஆனால் இது மாதிரி கட் பண்ணி நான் வந்து டப்பாவில் போட்டு வச்சா எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்குது, வேலையும் கொஞ்சம் மிச்சமாகுது. சமைக்கும் போது சீக்கிரமாக வந்து வேலையை முடிச்சுக்குவேன். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பால் வாங்கிட்டு வந்து புறமோர் வந்து எதுக்காக இப்போ சிரிச்சோம் நானும் பார்ப்போம்னா, அர்னிதாக்கு வந்து புறம்போர்னு சொல்ல வராது, புறம்போக்கு அப்படின்னு சொல்லுவாளா, அதனால அவளும் சிரிச்சிட்டா நானும் சிரிச்சிட்டேன். தப்பாக எடுத்துக்காதீங்க, பாப்பாவுக்கு வந்து சொல்ல தெரியல, ஃபஸ்ட் டைம் அவள் அந்த புறம்போர்ன்றது வந்து அந்த மாதிரி சொல்லிட்டா, அதை நினச்சி ரெண்டு பேரும் சிரிச்சோம், வேறு எதுவும் இல்லை. அது அந்த பால் பேக்கெட்டில் ஊற்றிட்டு இது வந்து மீதி வந்து இதில் வச்சிருக்கேன்.
என்னம்மா இவ்வளோ நேரம் வரவே இல்லை?
வாங்க மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பால் பாக்கெட் வந்து புறமோர் ஊற்றிட்டு மீதி தயிர் இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பூண்டு இருக்குது.
அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு வந்து உரிச்சி வைப்பாங்க. நான் வந்து உரிச்சிலாம் வைக்கல. இதை வந்து தோல் மட்டும் நீக்கிட்டு லைட்டாக வச்சுருக்கேன். தோல் மட்டும் நீக்கி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இதை அப்படியே வச்சிடுறாங்க. வெளியில் வைக்கும்போது ஒரு மாதிரி கருப்பாக காலை பிடிச்ச மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இதை வந்து பூண்டெல்லாம் வந்து மேலே இருக்கிற தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே பூண்டு தோலோடு அப்படியே வச்சுருக்கேன். இந்த மாதிரி யார் யார் வச்சுருக்கீங்க என்னன்னு தெரியல, நான் இப்படி தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பாப்பாவை சமைக்கிறதுக்கு வெங்காயம் தக்காளி அரிய சொன்னேன். அரிஞ்சா அதில் வந்து தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துட்டா, அதனால் வந்து அதை கொஞ்சம் எடுத்து மீதி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்த முறை நெக்ஸ்ட் டைம் சமைக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படியும் நைட்டு இட்லி தோசை ஏதாச்சும் செய்வோம், அப்போ கூட சட்னியோ ஏதாச்சும் போட்டு செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து என்ன இருக்குது அப்படின்னா கீழே வந்து இஞ்சி பேஸ்ட் இருக்குது. மோஸ்ட்லி வந்து எல்லாம் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. நானும் அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து வாரத்தில் ஒரு நாள் சந்தை போடுவாங்க இல்லையா, அப்போ வந்து இஞ்சி வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக வந்துச்சு. சரி இஞ்சி அதிகமாக கிடைக்குதுன்னும் போது நம்ம ஏன் அதை லூஸில் ஏன் இது பேக்கெட்டில் ஏன் வாங்கணும், நம்மளே செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக எங்கள் நாத்தனார் பொண்ணு வந்திருக்கும் போது அவள் அரைச்சி கொடுத்து வச்சுட்டு போனான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வினிதாக்கு டெடிக்கேட்டட் இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அது சாரி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிடையாது, இஞ்சி பேஸ்ட்.
அது இருந்த ஒரு இடம், நீ வைக்கிறது ஒரு இடம்.
அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது?
கருவேப்பிலை.
இல்லை, புதினா இருக்குது.
புதினா.
இது வந்து மூடி கொஞ்சம் லூஸாக இருக்கனால கவர் போட்டு மூடி வச்சுருக்கேன். மோஸ்ட்லி வந்து எங்கள் வீட்டில் புதினா வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுக்குன்னா இட்லி தோசைக்கு தான் சட்னி அரைப்போம். இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு இல்லை தக்காளி சாதத்துக்கு எதுக்காச்சும் போட்டு செய்யலாம் அப்படின்றதுக்காக அதை அப்படியே ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருக்கேன்.
இருமா இருமா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அம்மா அந்த கிளிப்பு கொஞ்சம் போடுறா, புழுக்கமாக இருக்குது கொண்டை போட்டு. இந்த வெயிலுக்கு எப்படி தான் தாங்குறாங்களோ ஜனங்க, நம்மளால முடியல சாமி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. எங்கள் வீட்டில் எப்பவுமே கருவேப்பிலை வந்து குழம்பு தாளிக்கிறதுக்குன்னு இல்லாமல் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஏன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து கருவேப்பிலை ஜூஸ் போட்டு குடிப்பேன். அதனால் வந்து இதில் வந்து கருவேப்பிலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். குழம்பு தாளிக்கிறதுக்கு மட்டும் கம்மியாக யூஸ் பண்ணுவோம், மற்றபடி எங்களுக்கு அதிகமாக யூஸ் பண்ணிக்குவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டர். அதாவது மோஸ்ட்லி அதிகமாக ஐஸ் வாட்டர் குடிக்க மாட்டோம். தண்ணி தாகம் அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் தாகம் தீரலைன்னும் போது ஐஸ் வாட்ரு கம்பல்சரி எடுத்துக்குவோம். அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா.
சட்னிக்கு அதிகமாக யூஸ் ஆகும் எங்கள் வீட்டில். அதே மாதிரி பருப்பு சாம்பார் போட்டோன்னா சாம்பாரில் வந்து பச்சை மிளகா போட்டு தான் யூஸ் பண்ணுவேன். இல்லாத பட்சத்தில் காஞ்ச மிளகா. இது வந்து பார்த்தீங்கன்னா குலாப் ஜாமுன். போன பிளாக்ல பார்த்துருப்பீங்க, லாங் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அதில் பார்த்துருப்பீங்க. 2 பேக்கெட் வாங்கிச்சு. அதில் வந்து ஒரு பேக்கெட் தான் யூஸ் பண்ணோம். ஒரு பேக்கெட்டில் வந்து கம்மியாக யூஸ் பண்ணோம். மீதி அப்படியே இருக்குது. இன்னொரு நாளைக்கு எப்பயாச்சும் செய்யணும். அது செஞ்சதே வந்து இன்னமும் அப்படியே இருக்குது. இப்போ வந்து இப்படி வந்துருமா, ஓகேவா?
ம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே என்ன வச்சுருக்கோம், இந்த இதில் ஸ்டோரேஜில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்ப்போம். டோரில் பார்த்துட்டோம். இப்போ இதில் என்ன வச்சுருக்கோம் அப்படின்றத பார்ப்போம். ஃப்ரீசரில் வந்து பார்த்தீங்கன்னா என் பாப்பா இன்னமும் சின்ன குழந்தைன்றதை நிரூபிக்கிறா. பலூனில் தண்ணி ஊற்றி வச்சிருக்கா. ஐஸ் கட்டியாக இருக்குது, பாதி இன்னும் அப்படியே இருக்குது. 2 பாட்டில் தண்ணி இருக்குது
4 நாள் ஆகுது விளாண்டுங்கிறேன்.
ஆச்சுங்களா. ரெண்டாவது இதில் வந்து ஐஸ் கியூப் இருக்குது. ஏதாச்சும் அதாவது ஜூஸ் போடும்போது யூஸ் பண்ணிப்போம் அந்த ஐஸ் கியூபை.
கீழே வேர்லாம்.
கீழே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம வீட்டுக்கு திடுப்புன்னு யாராச்சும் வந்தாங்கன்னா வெயில் காலம் இல்லையா, நம்ம நார்மல் வாட்டர் கொடுத்தா கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஐஸ் வாட்டர் தான் வேணும்னு கேட்குறாங்க. ஏன்னா வெயிலேருந்து வரவங்களுக்கு தாகம் அதிகமாக இருக்கும்போது இந்த ஐஸ் வாட்டர் வந்து ஊற்றி கொடுப்போம். நெக்ஸ்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து தயிர் இருக்குது.
வேர்லாம்
நைட்டு தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து ஊற்றி வச்சோம். புறமுறை ஊற்றி வச்சு இப்போ தயிர் ஆயிடுச்சு. புறமுறை தான் சிரிக்கிறா பாப்பா, அவளுக்கு அந்த பேர் வர மாட்டேங்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மாவு இருக்குது, கரைச்சது இருக்குது. இதில் கரைக்காத மாவு கீழே இருக்குது. லிமிட்டாக எடுத்து கரைச்சிக்குவோம். ஏன்னா நான் பாப்பா அப்பா அவங்க அப்பா 3 பேர் தானே, மோஸ்ட்லி அதிகமாக யூஸ் ஆகாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இருக்குது, ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா குலாப் ஜாமுன் பேக்கெட். ஏன்னா இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா 2 பேக்கெட் குலாப் ஜாமுன் மாவு இருக்குது. அதில் வந்து 1.5 பேக்கெட் தான் செஞ்சோம், அரை பேக்கெட் மீதி அப்படி இருக்கும் இல்லையா, அதுலேயே மீதி வந்து அப்படியே இருக்குது. உருண்டை மட்டும் பண்ணி வச்சுருக்கா. அது வந்து ஜீரா கரைச்சி எப்போ சாப்பிடுவான்றது எனக்கு தெரியல, அது பாப்பாவோட டிசிஷன். நெக்ஸ்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கீரை இருக்குது, புளிச்சக்கீரை. அதாவது காஸ்ட்லி கீரை சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வந்து புளிச்சக்கீரைனும் சொல்லுவோம், காஸ்ட்லி கீரைனும் சொல்லுவோம். உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. அந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா எங்கடா காம்பு? ஒரு காம்பு கூட இல்லை. இந்த பாருங்க, இப்படி தான் இருக்கும். ஒரே இலை இது. ஒரு இலையிலே, அதாவது ஒரு இதுலேயே வந்து மூணு இருக்கும். இதை தான் வந்து நாங்கள் புளிச்சக்கீரைன்னு சொல்லுவோம், இல்லைன்னா காஸ்ட்லி கீரை சொல்லுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குது? அவரைக்காய் இருக்குது. இது வந்து சாம்பார் வச்சுக்கிறதா வச்சுக்கலாம், பொரியல் பண்ணாதான் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டியதில்லை. நான் எங்கள் வீட்டில் சொல்லேன், இது சாம்பார் வைப்பேனா இல்லை பொரியல் பண்ணான்னு எனக்கு தெரியலன்றதை நான் சொல்ல வரேன், வேறு ஒன்றும் இல்லை. இதில் வந்து பீன்ஸ் இருக்குது. எங்கள் வீட்டில் அதிகமாக விரும்பி சாப்பிடாத ஒரே பொருள் எதுனா பீன்ஸ் மட்டும்தான். பீன்ஸ் வந்து அதிகமாக.
ஸ்டார்ட்.
ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? பீட்ரூட்டு, முள்ளங்கி, வாழைக்காய், கேரட். யாரு? வாங்க வாங்க வாங்க, welcome welcome welcome. இதில் வந்து முள்ளங்கி, பீட்ரூட்டு, கேரட்டு.
என்னது?
என்னது சாப்பாடா? நாங்கள் சாப்பாடு செஞ்சுட்டோம்னு சொன்னோமே. அப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நைட் அரைச்ச சட்னி இருக்குது, உடச்சக்கடலை சட்னி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எடுத்தாச்சு இல்லையா? இதுதான் வந்து நாங்கள் டிஃபனுக்கு போடுற பக்கெட். இட்லி மாவு இருக்கு. பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய பக்கெட்டு? இதுவே வந்து ஒரு வாரத்துக்கு வரும். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் இருக்குது. நிறைய ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு, மொத்தம் காலி ஆகி போச்சு. காலி ஆகிற கண்டிஷனில் எடுத்திருக்கோம். 4 சாத்துக்குடி இருக்குது, ஜூஸ் போட்டு குடிக்க.
தக்காளியே இல்லை.
அவ்வளோதான் ஃப்ரிட்ஜ் டூர். இதுதான் எங்களோட ஃப்ரிட்ஜ் டூர். இதில் என்னென்ன வந்து நீங்கள் வைப்பீங்க வைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. நான் இதெல்லாம் தான் வைப்பேன். இதில் நான் ஏதாச்சும் வைக்கக்கூடாது வச்சுருக்கேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? பாய்.